இறை இயேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்கள். யாருக்கெல்லாம் ஆண்டவர் எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் அதிசயம் செய்து கொண்டே இருக்கிறார். கேட்டவுடன் கிடைக்கிறது, தட்டின உடனே திறக்கிறார், தேடின உடனே கிடைச்சிருச்சு உடனே. கை தூக்க முடியுமா? நம்முடைய வாழ்விலே நாம் எந்த நேரத்தில் கேட்டாலும் தட்டினாலும் தேடினாலும் ஆண்டவர் எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அந்த நேரத்தில் அந்த நொடி பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். Praise the Lord, praise the Lord. ஆனா பாராட்டுற எல்லா நேரங்களிலும் ஆசீர்வாதம் இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கா? இருக்கு. ஆனால் இந்த ஆசீர்வாதங்கள் இங்கே நின்று விடுகிறது. மண்டையில இறங்குறது இல்ல, குடும்பத்துல இறங்குறது இல்ல, தொழில்ல இறங்குறது இல்ல, பிள்ளைகளுடைய வாழ்வுல இறங்குறது இல்ல, நம்முடைய எதிர்காலத்திலே அந்த ஆசீர்வாதம் இறங்கல. ஏன்? ஒரு கறி குழம்பு வைக்கிறீங்க, நல்ல மட்டன் குழம்புங்க, நல்ல குழம்பு மசாலா பயங்கரமா கூட்டிட்டீங்க, கறியில சாறு இறங்கவே இல்லை. எப்படி இருக்கும்? என்னதான் கடிச்சாலும் வாசனை மட்டும்தாங்க வரும், கறி டேஸ்டா இருக்காது. அதே போலதான் நம்முடைய வாழ்வு. முட்டி போட்டு செபிக்கிறோம் ஃபாதர், வேளாங்கண்ணிக்கு நடந்து போறோம் ஃபாதர், திங்கக்கிழமை ஒரு கோயில், செவ்வாய்க்கிழமை ஒரு கோயில், புதன்கிழமை ஒரு கோயில், எல்லா கோயிலுக்கும் போறோம் ஃபாதர். சரக்கு இறங்க மாட்டுதே உள்ள. ஏன்? அதுதான் நாம் செய்யும் பாவங்கள். படிங்க பார்க்கலாம். ஏசாயா 59வது அதிகாரம் 2வது வசனம்.
உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கி உள்ளன.
யார் இந்த பிளவை ஏற்படுத்துறா? ஓ, தீச்செயல் அப்படியே வந்துருது. யார் இந்த தீச்செயலை செய்யறது? வருதா பாரு நம்ம வாயில, நாங்க தான் ஃபாதர், நம்ம தான் அப்படின்னு வருதா பாரு. யாருங்க தீச்செயல்? நானாங்க செய்யறேன். போய் பேசுமா? காலையில் எழுந்த உடனே போய் பேசினே எந்திரிமா. நான் என்னைக்கா பிரசங்க வச்சேனா? என்னைக்கா வச்சேனாங்க? அழகா சொல்றார் பாருங்களேன். உங்கள் பாவங்கள் தான், உங்கள் பாவங்கள் தான் உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தையும் பல நேரங்களிலே தடுத்து கொண்டிருக்கிறது. அழகா படிக்கிறோமா? இருக்குதா? இறை வார்த்தை இருக்குதா? அதனால்தான் பல நேரங்களிலே ஜெபிக்கின்றோம், கேட்கின்றோம், தட்டுகின்றோம், தேடுகின்றோம், ஆனால் கிடைக்க பெறுவதில்லை. எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்துட்டே இருக்கு. நல்ல காரியம் நடக்கல ஃபாதர், திருமணம் நடக்கல ஃபாதர், திருமணத்துக்கு 25 சாமியாருங்க வந்தாங்க ஃபாதர், பிள்ளைக்கு குழந்தை இல்லை ஃபாதர். நடக்கும்.
எப்பொழுது என்று ஆண்டவரிடம் சிறப்பாக நம்முடைய பாவத்திலிருந்து மனம் மாறி வருகிற பொழுது. இணை சட்டம் 29வது அதிகாரம் 4வது வசனம்.
ஆயினும் புரிந்து கொள்ளும் உள்ளத்தையும் காண்கின்ற கண்களையும் கேட்கின்ற செவிகளையும் இந்நாள் வரை ஆண்டவர் உங்களுக்கு தரவில்லை.
ஏன் எப்படி சொல்றாரு பாருங்களேன். ஆயினும் புரிந்து கொள்ளும் உள்ளத்தையும் காண்கின்ற கண்களையும். யாருக்கெல்லாம் தெரியும்? நானு யாருக்கெல்லாம் நான் தெரியுறேன்?
எல்லாருக்கும் தெரியும்.
தெரியுறமா? அப்ப கண்ணு தெரியுது எல்லாருக்கும் இல்லையா? காண்கிற கண்களையும் கேட்கின்ற செவிகளையும். நான் பேசுறதுக்குதா குண்டா கத்துற கத்து காது கிழிதுரா. இந்நாள் வரை ஆண்டவர் உங்களுக்கு தரவில்லையா? ஏனென்றால் நாம் பாவம் செய்து கொண்டே இருக்கின்றோம். அதனால் தான் ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவரும் நம்முடைய கண்களிலே தெரிவதே கிடையாது. அதனால் தான் படிக்கின்றோம் யோவான் 8வது அதிகாரம் 44வது வசனம். எல்லாருக்கும் தந்தை யார்? உங்கள் அனைவருக்கும் தந்தை யார்? நான் பிரசங்கம் வச்சா நீங்க கொஞ்சம் பதில் சொல்லணும்ல. உங்களுக்கெல்லாம் தந்தை யார்?
சாத்தானே.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் வருதா பாரு. உங்களுக்கெல்லாம் தந்தை யார்? கடவுள். அப்படிதானம்மா? அம்மா கரெக்டாமா? கடவுள் உங்களுக்கு தந்தைன்னு சொல்றவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். எல்லாரும் வாங்க. இப்ப இருக்குங்க தெரசாமா கை தூக்குனால இப்ப இருக்கு. படிமா.
சாத்தானே உங்களுக்கு
சாத்தானே உங்களுக்கு தந்தை, உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம்.
உங்கள் தொடக்கம் முதல்.
போதுமா? இது போதும். ரெண்டு வார்த்தை போதுமா? எல்லோரும் கை தூக்குனீங்க இல்லையா? என்ன சொன்னீங்க? கடவுளை உங்கள் தந்தைன்னு சொன்னீங்க. இது என்னங்க யோவான் 8:44 சாத்தானே உங்களுக்கு தந்தைன்னு சொல்றாரு. ஏன் சொல்றதே கேட்கறது கிடையாது. வெரி குட் தாயே, உனக்கெல்லாம் கிரீடம் வைக்கணும். நான் பங்கு சமையலான செலவு வச்சிடறேன் உனக்கு. கேட்கறது இல்லைங்க. உண்மையா? எடுத்துக்காட்டு சொல்லவா? மா, காலையில் எழுந்த உடனே கோவப்படாத. யார் யாரெல்லாம் கோவமே பட மாட்டீங்க சொல்றாரா கடவுள்? கோவப்படாதன்னு சொல்றாரா? கோவப்படாதவங்க கை தூங்க பார்க்கலாம். ஆண்கள் தான் கை தூக்கணும். எங்க சாமி காலையில் 6 மணிக்கு அவ ஆரம்பிச்சானா நைட்டு 10:30 மணி வரையும் கோவத்துல மட்டும்தான் இருக்கேன். கரெக்டா? அப்ப யார் நம்முடைய தந்தை? சாத்தான் சொல்றதை செய்யறோமா, கடவுள் சொல்றதை செய்யறோமா? ஒன்னு. இரண்டாவது, பல நேரங்களிலே இறை வார்த்தையை படியுங்கள், குடும்ப ஜெபம் செய்யுங்கள், எப்போ ஒரே குடும்பமாக இருங்கள். யாரெல்லாம் குடும்ப ஜெபம் சொல்றீங்க?
எல்லாரும் சொல்றீங்களா? குடும்பமா உக்காந்து சாமி குடும்ப ஜெபம் சொல்லுவோம் சாமி, நான் யார் ரூம்ல இருப்பேன், அவர் அவர் ரூம்ல இருப்பாரு, பிள்ளைங்க எல்லாம் அங்க இருக்கும். குடும்ப ஜெபமா? அப்ப யார் உங்கள் தந்தை? நான் சொல்லிங்க, நீங்க தான் சொல்றீங்க. மூன்றாவது, பத்தி புரணி பேசாத சொல்றாரா கடவுள்? நான் சாமி நான் புரணியே. புரணின்னு என்னன்னு தெரியுமா? மற்றவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவது, இல்லாதது பொல்லாதவை எல்லாம் புகழ்ந்து. சும்மா இருக்கிற வாயில் அவுள் போட்டா என்ன பண்ணும்? சின்ன ஃபாதரா குண்டன் வெளியே போறான் பாரு, எங்கேயோ திங்க போறான், சும்மா இருப்பாங்க. கண்ணுக்காது மூக்க வச்சு எல்லாம் முடிச்சிடும். நம்மளாம் பேச மாட்டோம் தானே? பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? பேசுறீங்களா? அப்ப யார் உங்கள் தந்தை? நான் சொல்லிங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்கவில்லையோ, என்று இந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவில்லையோ, அப்ப நமக்கு தந்தை யாரு? தந்தை யாரு? நீங்க தான் சொன்னீங்க, நான் சொல்ல. அதற்கு நான் கொடுக்கிற டிப்ஸுங்க, கடவுளை உங்களுடைய தந்தையாக மாற்றிக்கொள்ள நீங்கள் மனம் மாற என்னால் முடிந்த சின்ன டிப்ஸ். திருப்பாடல் 58வது அதிகாரம் 4வது வசனம். திருப்பாடல் 58வது அதிகாரம் 4வது வசனம் படிங்க.
அவர்களது நச்சுத்தன்மை நாகத்தின் நஞ்சு போன்றது. செவிட்டு விரியன் தன் காதை அடைத்துக் கொள்வது போல அவர்களும் தங்களை செவிடாக்கிக் கொள்கின்றனர்.
இந்த நச்சுத்தன்மை இருக்கே நம்ம கிட்ட, முதல் காரியம் அதை எடுத்து போடணுங்க. வாயை திறந்தா பேசுறோம் பாருங்களேன், வார்த்தை, அப்ப வார்த்தை சகிக்க முடியாதுங்க. அப்படியே பச்சை பச்சையா நச்சுத்தன்மை. அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, பாஞ்சு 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 வார்த்தைகள் எல்லாம் புண்களாக ஆகும். நீங்க அடிச்சா கூட காயம் மாறிவிடும். ஆனால் வார்த்தைகள், கணவரை திட்டுறோமா, மனைவியை திட்டுறோமா, பிள்ளைங்களை எப்படி திட்டுறோம்? செல்ல குட்டி நல்லா படி அப்படின்னு நான் சொன்னோம். எரும உங்க அப்பா மாதிரியே இருக்கான், பாவம் அந்த மனுஷன். நான் இல்லை, நான் பார்க்குறேன் இல்லையா, நானும் வாங்கியிருப்பேன்ல எங்கள் அம்மாட்ட இல்லையா, கரெக்டா? நச்சுத்தன்மையான வார்த்தைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து விடுங்கள், முதல் காரியம். இரண்டாவது, எரேமியா 5வது அதிகாரம் 21வது வசனம்.
கண்ணிருந்தும் காணாத, காதிருந்தும் கேளாத மதிகெட்ட இதயமற்ற மக்களே கேளுங்கள்.
ம் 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 எப்படிங்க அழகா சொல்றாரு பாருங்க. என்னது? கண்ணிருந்தும் ம்
காணாத, காதிருந்தும் கேளாத மதிகெட்ட இதயமற்ற மக்களே.
ம் மதிகெட்ட மக்கள் அப்படின்னா என்ன?
எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், வேற யாருக்கும் எதுவும் தெரியாது, நான் தான் தலைவி, நான் சொல்ற மாதிரி மாதா இந்த பக்கம் தான் நிக்கணும். எங்கடி எழுதி? சாமியார் உடுப்பு போட்டு இப்படிதான் கையை வைக்கணும். எங்க எழுதி வச்சுக்குது? இவர்களுக்கு தெரிந்தார் போலவே இவர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களுமாக ஆகிவிடுவார்கள். பல நேரங்களிலே நமக்கு டார்ச்சலா இருக்கும், பக்கத்திலே நின்னுன்னு. நான் பல நேரங்களிலே கல்லறைக்கெல்லாம் போறேன்ல, இங்கே இல்லைங்க, ஒரு இடத்துல கல்லறைக்கு போய் நம்ம அமைதியா நிற்போம், புதைக்கிற வரையும் நம்ம அமைதியா நிற்போம். ஏய் சாமியார் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாரு, நான் வாயே திறந்திருக்க மாட்டேன். சாமியார் போனல சீக்கிரமா. நான் சொன்னேன், இதுக்கு தெரியும், ஏன்னா எல்லாம் தெரியும் இவங்களுக்கு. முடிச்ச பிறகு எல்லாம் முடிச்ச பிறகு சாமி இன்னொரு ஜெபம் சொல்லு. டேய் புதைச்சி கிதிச்சு முடிச்ச பிறகு எதுக்கிட்டா ஜெபம்? ஏன்னா இவன் அவனா இல்லை, இவன் வரும்போதே டைட்டா வருவான். அறிவு கெட்டவர், அறிவு அதிகமாக இருப்பவர்கள் தான் சொன்னது. பல நேரங்களில் எல்லாம் தெரிந்தது என்று நினைத்து கொள்ளக்கூடாது. எனக்கு தெரியும், ஆனால் சில நேரங்களிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம்மிலே இருக்க வேண்டும். அடுத்து எசேக்கியேல் 12வது அதிகாரம் 2வது வசனம்.
மானிடா, கலகம் செய்யும் வீட்டாரிடையே நீ வாழ்கின்றாய்.
சொல்லிட்டாரா? எங்க இருக்கிறோம் நம்ம எல்லாருமே? கலகம் செய்யற வீட்டோடு இருக்கிறோம். பக்கத்துல மூட்டி விடுறது, கொளுத்தி விடுறது.
காண கண்கள்
போதுமா? அது ஒரு பாயிண்ட் போதுமா? கலகம் செய்ய வீட்டாரோட இருக்கிறோமா? யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க? கை தூக்க முடியாது சாமி, பக்கத்திலே உட்கார்ந்திருக்கா என்னுடைய தோழி, என்னுடைய வீட்டின் அருகில் இருப்பவர்கள், என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய சொந்தங்கள் தான் எனக்கு கலகம் செய்து கொண்டிருக்கிறது, வேற யாரும் இல்லை. நீங்க கொஞ்சம் முன்னேறி பாருங்களேங்க, ஒரு டிவி, நல்ல ஒரு டிவியை ஒரு வீடை வாங்கி பாருங்களேன், இல்லை வீடையே கட்டி பாருங்களேன். முதல்ல நமக்கு புரணி பேசுறது யாரா இருக்கும்? கூட இருக்கிறது தான், வேற எதுவுமே இருக்காது. கூட இருக்குது பாரு, கட்டினா பத்தியா எல்லாம் வெளிநாட்டு காசு பொம்மிக்கிட்டான். அங்க போய் ஓ சூப்பரா இருக்குமா இந்த வீடு போல உண்டா தேவையா? அதை தான் சொல்றாரு கடவுள். இவையெல்லாம் செய்யும் பொழுது நம்முடைய தந்தை யாரா மாறிட்டே இருப்பாரு. சாத்தான் வந்து ஜாலியா நம்ம வீட்டுல வந்து வாடிமா வா, வாடிமா வா, வா வான்னு அழகா அவன் பக்கத்துல நின்றுப்பார். ஏனென்றால் இப்படியே செய்து கொண்டிருந்தால். அடுத்தது 1 யோவான் 2வது அதிகாரம் 9-11.
ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் இருளில்தான் இருக்கின்றனர்.
சத்தமா படிமா. முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சுங்களா? அடுத்த பாயிண்ட்டுங்க உங்களுக்கு. இந்த பாவத்திலிருந்து ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதம் பெற கேளுங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் உங்கள் அருகில் இருப்பவர்களை அன்பு செய்யுங்கள். அவ்வளவுதான். அதுக்கு மேல உங்களுக்கு எல்லாம் பிரசங்கமே வேணாம், இதை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க இல்லையா? அடுத்து ரோமையர் 1வது அதிகாரம் 28வது வசனம்.
கடவுளை அறிந்து ஏற்றுக்கொள்ளும் தகுதியை அவர்கள் இழந்துவிட்டதால் சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாகதாக செயல்களை செய்யுமாறு கடவுள் அவர்களை விட்டுவிட்டார்.
அவ்வளவுதாங்க. கடவுள் சொல்றதை சொல்லுவாரு, இறை வார்த்தையை கொடுப்பாரு, பால்ங்கிற மாதிரி ஒரு பிரீச்சரை அனுப்புவார், அருள் சகோதரிகளை அனுப்புவார், ஜபக்குழு அனுப்புவார், மரியான்சனியை அனுப்புவார், உங்க நண்பர்களை அனுப்புவார், உங்க அம்மாவை அனுப்புவார், அப்பாவை அனுப்புவார், தம்பி அனுப்புவார், எல்லாரையும் அனுப்பி என்ன சொல்லுவார்? தயவு செய்து மனம் மாறு, தயவு செய்து. அப்படி மாறல அவர்களை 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 இதாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்விலே இந்த செயல்கள் எல்லாம் நாம் மாற்றிக்கொண்டால் அப்பொழுது உங்களுக்கு கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள், அப்பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள்.
கொடுக்கப்படும், திறக்கப்படும், கண்டடைவீர்கள்.
அதற்காக ஜெபியுங்கள். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.